அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இந்தப் பதிவில் புதியன புகுதலும் பழையன கழிதலும் என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: புதியன புகுதலும் பழையன கழிதலும். பிறப்பெனும் புதியன தோன்றலும், தோன்றிய பின் புதிது புதிதாய் ஒருபுறம் தோன்றவும் மறுபுறம் பழையனவாகி கழிதலும் நமது வாழ்வு. இதனையே ஊழ்வினைப் பயன் என்கிறோம். ஆதி என தோன்றியது எல்லாம் அந்தமென அழியும். பிறக்கும் முன் இவ்வாழ்வை காணாமையாலும் இறந்த பின் இவ்வாழ்வு இன்மையாலும் வெறும் வெளியாய்க் காண்கிறோம். இதுவே மாயை. முன்பின் இல்லாத ஒன்றை இருப்பது என வாழ்வதே மூடம். இவ்வுண்மையை அறிந்தால் ஆசை அறும். ஆசை அற்றால் இவ்வுலகம் தோற்றாது. அவ்வுண்மையை அறிந்தவரே ஞானி. இவ் ஆதி அந்த அநித்திய உலகை படைத்த கடவுள்களும் படைக்கப்பட்ட ஜீவர்களும் மாயையே. இம்மாயையை அகற்றுவதே திரை நீக்கம். இத்திரையை அகற்றியதே அறிவு. அவ்வறிவை வழங்கி மரணமிலா பேரின்ப பெருவாழ்வு அளித்தவரே அருட்பெரும் ஜோதி.
முத்தியை பேரின்பம் என்பது மிகை. துன்பம் தவிர்க்கும் போது சிறிது இன்பம் தோன்றும். அது நிலைக்காது. முத்தி எனும் பேறு இன்பப் பேறு அல்ல. துன்பம் தவிர்த்த பேறு. சும்மா இருப்பது சுகம் என்பது சுய அகம் எனக் கொள்க. மரணமிலா வாழ்வே பேரின்பப் பெருவாழ்வு. மரண வாழ்வில் தோன்றி மறையும் இன்பமெலாம் சிற்றின்பமே. ஆதிப் படைப்பின் அந்தமே முன்னைய வேதங்களின் முடிவு. அதுவே சடாந்தம் எனும் இன்ப துன்பம் அற்ற இடம். அயம் ஆத்மா பிரம்மம் பிரக்ஞானம் பிரம்மம் அகம் பிரம்மாஸ்மி தத்துவமசி உபதேசம். பித்தாடும் மாயைக்கு மேலே சுத்த பிரம்மவெளியினில் பேரருளாலே சித்தாடுகின்றது பாரீர். திருச்சிற்றம்பலத்தே திருநட ஜோதி. பித்தாடும் மாயைக்கு மேல் சடாந்தம் எனும் ஆன்மவெளி சுத்த பிரம்மவெளி. ஆன்ம ஒழுக்கத்தால் தூய்மை பெற்று அருள் பெற்ற ஆன்மவெளி. பேரருளாலே சித்தாடுகின்றது பாரீர். அருள் பெற்ற ஆன்ம வெளியில் பேரருளால் சித்தாடுகின்றதைப் பாராத ஆன்மாக்களே, அதுவே திருநடன அருட்பெரும் ஜோதி பாரீர். பித்தாடும் மாயைக்கு மேலே சடாந்தமெனத் தோன்றிய வேதம் உலகறி வேதம் கூறி அந்தத்தில் கலந்த ஜீவாத்ம பரமாத்மாக்களே அங்கு கலவாதீர். அது ஆதிப்படைப்பின் அந்தம் அல்லாது அனாதி இயற்கை உண்மை அனக சித்தி நிலை அன்று. இது தருணம் ஊன்றிய தமிழ் மாமறை கிடைத்துளது. அதன் வழி சென்று தனிப்பெரும் கருணை பெற்று அருட்பெரும் ஜோதி இன்ப நடம் காண்போம் வாரீர். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.